அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மெஹராஜ் பயணத்தில் அழைத்துச் சென்ற நேரத்திலே அங்கே நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை, பிறகு நடக்கக்கூடிய சில விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சில செய்திகளை காட்டினான். அதிலே ஒன்றை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த நேரத்திலே சொல்லக்கூடிய ஒரு செய்திதான், 70,000 நபர்கள் எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் சொர்க்கத்திலே நுழையக்கூடியவர்கள், அவர்கள் யார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 5752வது ஹதீஸாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் எங்களிடம் வந்து அவர்கள் கூறினார்கள், விண்ணுலக பயணத்தின் போது பல சமுதாயத்தார் எனக்கு எடுத்து காட்டப்பட்டனர். அப்போது தம்முடன் ஒரே ஒரு மனிதர் மட்டுமிருந்த இறை தூதரும், இரண்டு மனிதர்கள் மட்டுமே தம்முடன் இருந்த இறை தூதரும், 10 நபர்களை கொண்ட ஒரு சிறு கூட்டம் மட்டுமே தம்முடன் இருந்த இறை தூதரும், தம்முடன் ஒருவருமில்லாத இறை தூதரும் கடந்த செல்லக்கூடியதை நான் பார்த்தேன். அந்த நேரத்தில் அடிவானத்தில் அடைந்திருந்த போது ஒரு பெரும் கூட்டம் ஒன்றை நான் கண்டேன். அது என்னுடைய சமுதாயமாக இருக்கும் என்று நான் எண்ணிய நேரத்தில் எனக்கு வானவர்கள் சொன்னார்கள், அது இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தார் என்று சொல்லப்பட்டது. பிறகு என்னிடம் வாருங்கள் என்று சொல்லப்பட்டது. அப்போது அடிவானத்தை அடைந்திருந்த ஒரு பெரும் மக்கள் திரள் கூட்டத்தை நான் பார்த்தேன். மீண்டும் என்னுடன் இங்கே வாருங்கள் என்று சொல்லப்பட்டது. அப்போது நான் அடிவானத்தை அடைந்திருந்த ஏராளமான மக்கள் திரளை கண்டேன். அப்போது இதுதான் உங்கள் சமுதாயம், விசாரணையின்றி சொர்க்கம் செல்லும் 70,000 பேர் இருக்கும் உங்கள் சமூகம் இவர்கள்தான், இவர்கள்தான் சொர்க்கம் அடைவார்கள் 70,000 பேர் விசாரணை இன்றி என்று சொல்லப்பட்டது. பின்னர் நபி தோழர்கள் சிலர் மட்டும் இது தொடர்பாக தமக்கு இடையே விவாதித்துக் கொண்டிருந்தனர். சிலர், நாமோ இறைவனுக்கு இணை கற்பிக்கும் கொள்கையில் தம் குடும்பங்கள் இருந்த நிலையில் பிறந்தோம், ஆயினும் பின்னர் நாம் அல்லாவின் மீது அவனுடைய தூதர் மீதும் நம்பிக்கை கொண்டோம், எனவே இஸ்லாத்தில் பிறந்த நம் பிள்ளைகளே அந்த 70,000 பேர் ஆவர் என்று அவர்களுக்கு உள்ளேயே கற்பனை கதைகளை ஓட்டிக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி கிடைத்தது. அந்த 70,000 நபர்கள் யார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே சொல்ல நேரத்தில், விசாரணையின்றி சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள், நோய்க்காக சூடிட்டுக் கொள்ள மாட்டார்கள், ஓதி பார்க்க மாட்டார்கள், தம் இறைவனையே எதற்காகவும் சார்ந்திருப்பார்கள்.
அப்போது உகாஷா பின் மிக்சான் ரதி அல்லாஹ் அவர்கள் எழுந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த 70,000 நபர்களில் நானும் இருந்தேனா என்று கேட்டபோது ஆம் என்று பதிலளித்தார்கள். பின்னர் அவர்களுக்கு பிறகு மற்றொருவர் எழுந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நானும் அப்படி செல்வேனா என்று கேட்டபோது உங்களை விட உகாசா முந்திக் கொண்டார் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அருமை சகோதரர்களே, அல்லாவை சார்ந்திருக்கக்கூடிய அந்த நபர்கள் 70,000 பேர்கள் எதற்காகவும் அல்லாவையே சார்ந்திருப்பார்கள். அந்த 70,000 நபர்கள் நாளை மறுமை நாளிலே எந்த ஒரு விசாரணையும் இன்றி நேரடியாக சொர்க்கம் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த நாளில் நாமும் அந்த 70,000 நபர்களில் ஒருவராக இருப்பதற்கு இறை அச்சத்தோடும் இறைவனை சார்ந்திருக்கக்கூடிய செயலிலும் ஈடுபடுவோம். இன்ஷா அல்லாஹ் மறுமை நாளில் வெற்றியாளர்களோடு நாமெல்லாம் பயணிப்போம்.